தமிழக அரசியலின் புதிய துருப்புச் சீட்டாக பார்க்கப்படும் நடிகர் Vijay CBI விசாரணைக்காக தலைநகர் Delhi க்கு மேற்கொண்ட பயணம் ஒரு சாதாரண சட்ட நிகழ்வாக தொடங்கினாலும் அது ஒரு மாபெரும் அரசியல் எழுச்சியாக உருவெடுத்துள்ளது. தென்னிந்திய நடிகர்களுக்கு வடநாட்டில் வரவேற்பு இருக்காது என்கிற நீண்ட கால கருத்தாக்கத்தை தவிடு பொடியாக்கி இந்திரா காந்தி விமான நிலையம் முதல் லோதி சாலை வரை தவெக கொடிகள் அணிவகுத்தன. ஒரு பிராந்திய கட்சியின் புதிய தலைவருக்கு தேசியத்தின் இதயப் பகுதியில் கிடைத்த இந்த பிரம்மாண்ட வரவேற்பு பாஜகவின் மேலிடத் தலைவர்களை தன் பார்வையை திருப்ப வைத்துள்ளது. CBI அலுவலகத்தின் நுழைவாயிலில் Vijay கால் பதித்தபோது அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் முழக்கங்கள் Delhi மாநகர காவல்துறையினரையே வியப்பில் ஆழ்த்தியது. ரஜினி, கமல் போன்ற ஆளுமைகளுக்கு அப்பால் ஒரு சமகால தலைவருக்கு இவ்வளவு பெரிய மாஸ் செல்வாக்கு வடநாட்டில் இருப்பதை தேசிய ஊடகங்கள் ஆச்சரியத்துடன் நேரலையில் ஒளிபரப்பின. விஜயை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்ததன் மூலம் அவரை முடக்க நினைத்தவர்களுக்கு புலி வாலை தொட்டுவிட்டோமோ என்கிற அச்சத்தை இந்த மக்கள் வெள்ளம் ஏற்படுத்தியுள்ளது. இது வெறும் விசாரணைக்கான வருகையல்ல, தெற்கிலிருந்து கிளம்பிய ஒரு புதிய அரசியல் சுனாமியின் முன்னோட்டம் என்பதை Delhi உணர்ந்திருக்கிறது. இதுவரை விஜயை திரைத்துறையின் ஒரு நட்சத்திரமாக மட்டுமே கணித்திருந்த பாஜக தலைமைக்கு Delhi வீதிகளில் எதிரொலித்த கோஷங்கள் ஒரு எச்சரிக்கை மணியாக பார்க்கப்படுகிறது. அரசியல் ரீதியாக அவரை பலவீனப்படுத்த எடுக்கப்பட்ட இந்த முயற்சி எதிர்பாராத விதமாக அவருக்கு தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை உருவாக்கி தந்துவிட்டது. தமிழகத்தின் எல்லைகளை தாண்டி Delhi யின் அதிகார மையத்தைச் சுற்றியுள்ள பகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடிகள் பறந்த காட்சி அவர் ஒரு தேசிய அளவிலான அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஆளுமை என்பதை பறைசாற்றியுள்ளது. விசாரணை அறையில் நடந்த விவாதங்களை விட வெளியே திரண்டிருந்த ரசிகர்களின் உணர்ச்சி பெருக்கானது Delhi அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. பழம்பெரும் ஆளுமைகளை மட்டுமே கணக்கில் கொண்ட பாஜக விஜயின் இந்த தலைமுறை பாய்ச்சலை சரியாக கணிக்க தவறிவிட்டதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தென்னிந்திய மொழி எல்லைகளை கடந்த இந்த ரசிகர்கள் வாக்குகளாக மாறத் தொடங்கினால் அது தமிழகத்தில் உள்ள திராவிட கட்சிகளுக்கும் அங்கு கால் பதிக்கத் துடிக்கும் தேசிய கட்சிகளுக்கும் மிகப்பெரிய சவாலாக உருவெடுக்கும். Delhi மக்கள் திகைப்புடன் பார்த்துக் கொண்டிருந்த வேளையில் இணையதளம் முழுவதும் விஜயின் மாஸ் வீடியோக்கள் ஆக்கிரமித்தன. CBI விசாரணையை எதிர்கொண்ட விதம், விஜயின் முதிர்ச்சியான அணுகுமுறை மற்றும் அந்தச் சூழலை அவர் கையாண்ட துணிச்சல் அவருக்கு பெரும் அரசியல் மதிப்பினை பெற்றுத் தந்துள்ளன. வெறும் நடிகரல்ல, உறுதியான ஒரு தலைவர் என்கிற பிம்பம் இப்போது Delhi அதிகாரிகள் மத்தியிலும் வலுவாக பதிந்துள்ளது. அதிகார மட்டங்களில் இவரை பற்றிய ரகசிய ஆலோசனைகள் நடப்பதாக கூறப்படும் வேளையில் தெற்கின் இந்த புயல் Delhi யின் அதிகார பீடத்தை சற்று அசைத்து பார்த்திருப்பது மறுக்க முடியாத உண்மை. சுருக்கமாகச் சொன்னால், விஜயின் இந்த Delhi பயணம் சட்ட போராட்டமாக தொடங்கி ஒரு மாபெரும் அரசியல் பலப்பரீட்சையில் வெற்றிகரமாக முடிந்துள்ளது. தற்காலிகமாக சில தடைகள் வந்தாலும் தேசிய அளவில் அவருக்கு கிடைத்துள்ள இந்த வெளிச்சம் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரும் மாற்றத்திற்கான அஸ்திவாரமாக அமையும். இது வெறும் ஆரம்பம்தான், இனிமேல்தான் ஆட்டம் சூடுபிடிக்கும் என்று அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடுவது போல விஜயின் அடுத்தடுத்த நகர்வுகள் இந்திய அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதும் என்பதில் சந்தேகமில்லை.